நாம் பாடங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது தேவையானவை அனைத்தும் நம்மை தேடி வர தயாராக இருக்கும். நம்முடைய சிந்தனையை விரிவடைய செய்யும் போது புதிய பல தகவல்களையும் மனிதர்களையும் நம் வசம் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. நல்ல செயல்கள் செய்வதற்கு காலமும் சூழ்நிலையையும் எப்போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. நமக்கு என்ன தெரியும், தெரியாது என்பதை முதலில் நாம் கண்டறிந்து வைத்திருக்க வேண்டும். மனிதர்கள் நம் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சி கொள்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய துன்பத்தில் மகிழ்ச்சி கொள்கின்றனர். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து பிறருக்கு செய்யும் அனைத்தும் உதவிகளாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.